இந்த வேளையில் கூட இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருப்பீர் என்றால் உங்கள் வாழ்க்கையுடைய நம்பிக்கையற்ற நிலையில் நின்று கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை உண்டு. ஆமென். ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். வார்த்தையில் ஜீவன் என்கிற புரோகிராம் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செல்வோம். யோபு 14ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு, அது வெட்டி போடப்பட்டாலும் திரும்ப தழைக்கும், அதன் இளங்கிளைகள் துளிர்க்கும், அதன் வேர் தரையிலே பழையதாகி அதன் அடிக்கட்டை மண்ணிலே செத்தாலும். இங்கே ஒரு மரத்தினுடைய நம்பிக்கையற்ற சூழ்நிலை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மரத்தை வெட்டி போட்டாங்களாம். அதனுடைய வேர் ரொம்ப பழசாயிருச்சு, தரையிலே பழையதாகின்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் அதன் அடிக்கட்டை மண்ணிலே செத்தாலும். இதுக்கு மேலே அதோட நம்பிக்கையற்ற சூழ்நிலையை விவரிக்க முடியாது. அவ்வளோ, அதோட கதை முடிஞ்சிருச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வேதம் சொல்லுகிறது, ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு. ஆமென். அப்படிப்பட்ட மரத்துக்கு கூட நம்பிக்கை இருக்கிறது. இந்த வேளையில் கூட இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பீர் என்றால் உங்கள் வாழ்க்கையுடைய நம்பிக்கையற்ற நிலையில் நின்று கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை உண்டு. ஆமென். ஒரு மரத்துக்கே நம்பிக்கை இருக்கும் என்றால் தேவன் தம்முடைய குமாரனையே உங்களுக்காக சிலுவையில் கொடுத்து ரத்தத்தை சிந்தி உங்களை மீட்டெடுத்திருக்கிறார். நான் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது இன்னும். ஆமென். நிச்சயம் காரியம் மாறும். சரி, இங்கே இப்போ பாருங்க, எப்படி இந்த மரத்துக்கு நம்பிக்கை இருக்குது? சும்மா வாயில் நம்பிக்கை இருக்குது, கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறது கிடையாது. சூழ்நிலை மாறணுமே, காரியம் மாறணுமே. மரம் அப்படியே இருந்து நம்பிக்கை இருக்குன்னு சொன்னால் பத்துமா? அதோட காரியம் என்ன செஞ்சு மாறி ஆக வேண்டும். அப்போ அந்த மரம் ஜீவன் உண்டாக வேண்டும். அந்த மரம் உயிர் பெறணும். நம்முடைய வாழ்க்கையிலும் பாருங்க, சில வாழ்க்கையில் சில பகுதிகளில் அது செத்த நிலையில் காணப்படுது, நம்பிக்கையற்ற சூழ்நிலை காணப்படுகிறது. திரும்ப இந்த கற்பம் கனி கொடுக்குமா? இந்த குடும்பம் கட்டப்படுமா? இந்த தொழிலில் லாபம் உண்டாகுமா? இவ்வளோ தோல்வியை பார்த்துட்டேனே, நம்பிக்கையெல்லாம் போச்சே. அந்த இடத்துல என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மரம் அதற்கு ஜீவன் எவ்வளவு அவசியமோ அதுபோல் நம்ம வாழ்க்கையிலும் ஜீவன் அவசியமாக இருக்கிறது. இப்போ இந்த மரத்துக்கு என்ன நம்பிக்கைன்னு பாருங்களேன். அங்கே சொல்லப்பட்டிருக்க 9ஆம் வசனத்தில், தண்ணீரின் வாசனையினால் அது துளிர்த்து.
இப்படிப்பட்ட நம்பிக்கையற்ற அந்த மரத்திற்கு, வெட்டி போடப்பட்ட மரம், செத்துப்போன மரம், அதோடைய வேர் பழையதான மரம், அந்த மரத்துக்கு என்ன நம்பிக்கைன்னு கேட்டால், அப்படிப்பட்ட மரத்தின் மீது தண்ணீரின் வாசனை படுகிறது, அதன் மீது மழை பெய்யுது, தண்ணீர் வந்த உடனே அங்கே ஒரு மாற்றம் நடக்கிறது. அப்போ அந்த ஜீவனற்ற மரத்துக்கு ஜீவன் எங்கேருந்து வருதுன்னு கேட்டால் அந்த தண்ணீர் தான் கொடுக்குது பாருங்க. அந்த தண்ணீர் பட்ட உடனே, அந்த மழை அது மேலே விழுந்த உடனே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தண்ணீரின் வாசனையினால் அது திரும்ப துளிர்க்கும். Praise the Lord. ஆமென். இப்படிப்பட்ட இனிமேல் இதெல்லாம் நல்லா வருமா, இந்த வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகுமான்னு யோசிக்கிறதுனால, ஆனால் வேதம் சொல்லுது அது திரும்ப துளிர்க்கும், இளம் மரம் போல கிளைகளை விடும் சொல்லப்பட்டிருக்கிறது. திரும்ப தழைக்கும். செத்து போன மரம் என்ன செய்யுது? திரும்ப தழைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையும் திரும்ப தழைக்கும். அந்த குடும்பம் கட்டப்படும், அந்த தொழில் தழைக்கும் இயேசு நாமத்தினால. அதில் நீங்கள் லாபத்தை பார்ப்பீங்க, கற்பத்தின் கனியை நீங்கள் பார்ப்பீங்க. ஆமென். எப்படி நடந்துச்சு இந்த மரத்துக்கு எப்படிப்பட்ட மாற்றம்னு கேட்டால், தண்ணீரின் வாசனையினால் ஒன்னே ஒன்றா நடந்துச்சு. நான் கேட்குறேன், ஜெபம் ரொம்ப முக்கியம். அல்லது நம்ம பிரச்சனையை மற்றவங்கள்ட்ட சொல்கிறது சில வேளை நம்ம சொல்லிடுறோம். ஆனால் இதெல்லாம் காரியத்தை மாற்றுதுன்னு கேட்டால் கிடையாது. எது மாற்றுது? நம்பிக்கையற்ற அந்த மரத்துக்கு நம்பிக்கையை உண்டாக்குனது தண்ணீரின் வாசனை. ஆமேன். தண்ணி வந்த பிறகுதான் அதுக்கு ஜீவன் வந்துருச்சு. அதுபோல் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசு சொல்லியிருக்கிறாருங்க, நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் அது ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இப்போ உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் உண்டாகணும், நம்பிக்கையற்று காண்கிற சில பகுதிகளில் நம்பிக்கை உண்டாகணும். நம்பிக்கை மாத்திரம் கிடையாது, மாற்றம் உண்டாக வேண்டும். திரும்ப அது துளிர்க்கணும், தலைக்கணும், இளம் மரம் போல கிளை விட்டு அது கனி கொடுக்க வேண்டும் என்றால் அதுக்கு ஜீவன் வேணும். அந்த ஜீவன் எங்கே இருக்குது? நான் கர்த்தர் நோக்கி கூப்பிட்டுட்டே இருந்தால் வந்துருமா? கிடையாது. சரியாக பைபிளை பார்க்கணும் பாருங்க. இயேசு சொல்லியிருக்கிறாரு, நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் அது ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. எப்படி மரத்தின் மீது தண்ணீர் வாசனை பட்டின உடனே அது திரும்ப தலைக்கிறதோ, நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தையில் இருக்கிற ஜீவன் உங்கள் வாழ்க்கையை திரும்ப துளிர்க்க வைக்கும். அது கிளை விட ஆரம்பிக்கும், திரும்ப தலைக்க ஆரம்பிக்கும், கனிகள் உண்டாகும் இயேசு நாமத்தினால. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், வார்த்தையில் ஜீவன். அதை நம்புங்க. ஜீவன் எங்கே இருக்குது? என் வாழ்க்கையை நல்லாக்கிற ஜீவன். ஒரு இப்போ பார்த்த மாதிரி ஒரு செடி வந்து அப்படியே அது விதை போட்ட பிறகு அப்படி எலும்பி முளைத்து அது பூவிட்டு பூ பூக்குது இல்லையா? அப்போ அது எதுல காரணம்? ஜீவன் இருக்கு பாருங்க. அது மாதிரி உங்கள் வாழ்க்கையை தழைக்க வைக்கிற ஜீவன் அது கர்த்தருடைய வார்த்தையில் இருக்கிறது. வார்த்தையில் ஜீவன். தொடர்ந்து செய்தியை கேளுங்க. இந்த வார்த்தையை நீங்கள் கேட்க கேட்க, அதை பேச ஆரம்பிக்கும் போது, அதை நீங்கள் தியானிக்க ஆரம்பிக்கும் போது, இந்த வார்த்தைக்குள் இருக்கிற ஜீவன், தேவரகமான ஜீவன், தேவனுடைய ஜீவன் உங்கள் வாழ்க்கையில் பாயும். உங்கள் வாழ்க்கை திரும்ப தழைக்கும். வார்த்தையில் இருக்கிற ஜீவனால உங்களுக்கு நம்பிக்கை உண்டு. ஆமென். பக்கத்தில் சொல்லுங்க, இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை உண்டு. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.